வணக்கம். இன்றைக்கி மார்கழி 27ங்க, ஜான்வரி 11 சண்டே, ஞாயிற்றுக்கிழமை, காலையில் 5:30. நம்ம இன்றைக்கி சீக்கிரம்லாம் எந்திரிக்கலாங்க. ஏன்னா லேசாக மழை தூரிட்டு இருந்தது, கிளைமேட் ரொம்ப சில்லுன்னு இருந்தது. சண்டே தானே, ஸ்கூலும் லீவு பசங்களுக்கு. ஸோ கொஞ்சம் மெதுவாக போடலாமே அப்படின்னு லேட்டாக தான் வந்தோம். 5:30க்கு தான் வந்தோம். எப்பயும் போல் தண்ணி தெளிச்செல்லாம் கோலம் போட்டாச்சு. கோலம் போடல இன்னும், தண்ணி தெளித்து கூட்டிகிட்டு தான் இருக்கோம். நல்லா காற்றுங்க, அப்படியே குளிருது இந்த காற்று. அப்படியே பனியிலே மழை பெஞ்சிருந்தா எப்படி இருக்கும் அப்போ. இன்றைக்கி ஒன்று வரைய போகிறோம், அது என்னென்னு கண்டுபிடிங்க. மேபி கண்ணெல்லாம் பார்க்குறப்பயே உங்களுக்கு தெரியும் என்ன வரைய போகிறேன்ட்டு. கண்ணு வரைகிறோம். மேபி கெஸ் பண்ணியிருப்பீங்க ஒரு பொண்ணு தான் அப்படின்ட்டு. பொண்ணு ஓகே, அந்த பொண்ணு என்ன பண்ண போகிறன்றதான் விஷயமே. நேற்று ஒரு பொண்ணு என்ன பண்ணா, வீணை வாசிச்சா. இன்றைக்கி இந்த பொண்ணு என்ன பண்ண போகிறா அப்படின்னு பார்க்கலாம். ஆனால் கண்டிப்பாக இதோட ஃபைனல் அவுட்லுக் எல்லாருக்குமே பிடிக்கும். எனக்கும் இது ரொம்பவே பிடிச்சிருந்தது. நம்ம எப்பயும் போல தாங்க சாக் பீஸில் வரைகிறோம். கோலம் மாவில் போட்டால் காற்றுக்கு பறக்குது. ப்ளஸ் இன்னொரு கலர் கோலம்லாம் போடுறப்ப இந்த வெள்ளை கலர்லாம் அதிகமாக தெரிகிற மாதிரி இருக்குது. இது சாக் பீஸ் போட்டோன்னு வைங்களேன், கலர் பண்ணுறப்ப அது மறைஞ்சிரும். நம்ம அதுவும் இல்லாமல் மோஸ்ட்லி இப்போ பிளாக் கலரில் தானங்க வந்து நம்ம அவுட்லைன் கொடுக்குறோம். அதனால் ஒயிட் கலர் மாவு தேவையில்லை. லாஸ்ட்டில் வேணால் அவுட்லைன் கொடுத்துக்கலாம். இது பாருங்கள், ஃபேஸ் கலர்லாம் நம்ம மிக்ஸ் பண்ணி போட்டுட்ருக்கோம். ஃபேஸ்க்குன்னு தனியாக நான் முன்னாடியே கலந்து வைக்கிறது இல்லைங்க, டெய்லியுமே தனித்தனியாக தான் கலக்கிறேன். ஏன்னா ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு மாதிரி கலக்கிறோமா, அப்போதைக்கு அப்போதைக்கு தான் நான் கலந்துக்கிறது. கண்டுபிடிச்சிட்டிங்களா? காலை பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஆமாங்க, பரதநாட்டியம் தான். பார்த்தீங்களா காலில் எவ்வளோ அழகாக மெட்டி கொலுசு சலங்கை. எனக்கு அந்த கால் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, அந்த மருதாணி முக்கியமாக. இது வந்து ஒரு பரதநாட்டியம் ஆடுற ஒரு பெண் நம்ம போட்டிருக்கோம். அழகான ஒரு க்ரீன் கலர் சாரியில் ரெட் கலர் ப்ளவுஸ் போட்டு சூப்பராக இருக்குது. நானே சொல்லக்கூடாது, நீங்கள் தான் சொல்லணும். எனக்கு தெரிஞ்சு ஓகேங்க. இந்த ஜுவல்லரி அந்த ஆர்னமெண்ட்ஸ்லாம் எனக்கு பிடிச்சிருந்துச்சு. முத்து குட்டி குட்டியாக தொங்கினா எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான் இமேஜின் பண்ணி நம்ம போட்டிருக்கோம்.
நேற்றும் அப்படிதான் இருந்துச்சு.
எனக்கு இந்த கை தாங்க கொஞ்சம் சரியாக வராத மாதிரி இருந்துச்சு. ரைட் ஹேண்டு லெஃப்ட்டு கூட ஓகே தான் வைங்களேன், ஓகே தான், பட் கரெக்டுன்னு சொல்ல முடியாது.
நேற்று தான் வீணை போட்டிருந்தேன், நாயெல்லாம் அழைச்சிருச்சு. ஆ, அங்கிட்டு சைடாக திரும்பி நிற்கிறதுனால அப்படி இருக்கும்.
காலில் இருந்த அந்த ஒரு இது கைக்கு வரலன்னு தோணுச்சு.
சைடாக ஒரு சைடாக திரும்பி நிற்கிற மாதிரி அந்த சிவன் நடராஜர் ஆடுறவங்கள காலை தூக்கி வச்சு தாண்டவம் அந்த மாதிரி ஒரு போஸ்ட் இது.
காலில் அழகாங்க. நிஜம் கால்லாம் போடுறாங்க. நல்லா வந்துச்சு.
இந்த போஸ்ட்டில் அந்த ஃப்ரில்லெல்லாம் விரியுமா, எனக்கு அது ரொம்ப பிடிக்கும்.
நல்லா வந்துச்சு.
அந்த பரதநாட்டியம் ட்ரெஸ்ஸு எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதில் முக்கியமாக அந்த நடுவில் வர அந்த எப்படி சொல்கிறது, அது என்னது எனக்கு தமிழில் தெரியல, ஃப்ளீட்ஸ் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
கலர் நல்லா பளிச்சுன்னு.
மடிப்பு, விசிறி மாரி மடிப்பு வருமாங்க, அது ரொம்ப அழகாக இருக்கும். அது இந்த மாதிரி காலை தூக்கி ஆடும்போதோ இல்லை காலை வந்து விரித்து ஆடும்போதோ தான் நல்லா தெரியும் அழகாக.
எனக்கு இந்த நாய் வந்து அழைக்காம இருந்தால் சரி.
எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்தது. தூரமாக பார்க்குறப்ப இன்னும் அழகாக இருந்தது. நான் மொதல் அந்த ஆர்ச்லாம் வரையாத மாதிரி தாங்க போட்டேன்.
ஆமாம், கரெக்டாக முகத்தெல்லாம் அழைச்சி விட்டுருச்சு.
அப்புறம் தான் அந்த ஆர்ச் போட்டேன்.
அது உட்காந்து அவங்க அம்மாட்ட பால் குடிச்சிட்டு இருக்குது அந்த கோலத்து மேலே தான் உட்காந்து.
ஆர்ச் போடவும் இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்க மாதிரி இருக்குது. நான் சொன்னேன்லங்க ஒயிட் கலர் கோலம் மாவில் வந்து அவுட்லைன் கொடுத்துருக்கேன்ல, அதுதான் இது வந்து அதோடய ஃபோட்டோ. இன்னும் எவ்வளோ பிரைட்டாக தெரியுது பாருங்க. இதுதாங்க நான் சொன்னது ஆர்ச் போடாமல் பட்டது. இதுவும் நல்லா தான் இருக்குங்க. இது ஆர்ச் போட்டதுக்கப்புறம் இது கொஞ்சம் நல்லா இருக்குது. வெறும் இதாக இல்லாமல் கொஞ்சம் ஃபுல்லான மாதிரி வாசல் ஃபுல்லாக இருக்க மாதிரி இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்டையும் ஃபேமிலிட்டையும் சொல்லியுமே அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். ஹாப்பி சண்டேங்க. Thanks for வாட்சிங். பாய்.